ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு முதல் நாள் இரவு வந்து வாசல் தெளிக்கணும். வாசல் தெளிக்கிறப்ப வந்து அந்த தண்ணியில் வந்து உப்பு மஞ்சள் தூளும் போட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு கிழக்கு பார்த்து ஒரு விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு நிலைக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போடணும். அப்படியே வந்து நிலைவாசலில் வந்து மாவிலை தோரணம் கட்டணும். மாவிலை தோரணம் கட்டிட்டு வெளிவாசலுக்கும் நம்ம மாவிலை தோரணம் கட்டணும். இப்போ வாங்க அப்படியே பூஜை ரூமுக்குள்ளே போகலாம். தமிழ் மாதம் 12ல் வந்து முதலாவதாக வர்றது வந்து சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் முதல் நாள் வந்து புது வருட பிறப்பு நாளாக கொண்டாடுறோம். இந்த வருடம் வந்து 2025 ஏப்ரல் 14 திங்கக்கிழமை வந்து புது வருட பிறப்பு வருது. குரோதி ஆண்டு முடிஞ்சு விஸ்வவசு புது வருடம் ஆரம்பிக்க போகுது. இதில் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்க நான் இறைவனை வேண்டுகிறேன். இந்த புது வருட பிறப்பு எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிறத நம்ம சம்பிரதாய முறைப்படி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. பல பேர் வீட்லேயும் கனி காணுதல்ங்கிறத சம்பிரதாயம் வந்து நடைபெறுவது வழக்கம். அதாவது புத்தாண்டுக்கு முதல் நாளே வந்து சாமி அலங்கரித்து வச்சு இருக்கிற மங்கள பொருட்களை எல்லாம் காண செய்வதே இந்த கனி காணுதல் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கனி காணுதல்ங்கிற நிகழ்வை எதற்காக கடைபிடிக்கிறோம் இந்த நிகழ்வுல காண போகிறோம். புத்தாண்டு முதல் நாள் கனி காணுதல் நிகழ்வும் கனி காணுதல் நிகழ்விற்காக நாம் என்னென்ன செய்கிறோங்கிறதையும் இந்த நிகழ்வுல காண போகிறோம். சித்திரை மாத முதல் நாள் வந்து கனி காணுதல் மிகவும் முக்கியமான நிகழ்வு ஆகும். முதல் நாளே பூஜைக்குரிய தெய்வத்தையும் பூஜைக்குரிய பொருட்களையும் அதிகாலை எடுத்தவுடன் பார்ப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஏப்ரல் 13வது நாள் இரவே வந்து நம்ம வந்து பூஜைக்கான பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இதில் வந்து மிகவும் வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மா, பலா, வாழை இந்த 3 பழமுமே வந்து இந்த சித்திரை முதல் நாளில் வந்து வச்சு கொண்டாடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்து வந்து நீங்கள் மாதுளை, கொய்யா, ஆரஞ்சு இதெல்லாம் வச்சுக்கிறது அது உங்களோட விருப்பம். இந்த பழங்களையெல்லாம் ஒரு தட்டில் வச்சு அதில் கொஞ்சம் பூவையும் வச்சுக்கிறணும். அடுத்து பார்த்தீங்க
நவதானியங்களை தட்டில் வச்சு நடுவில் பச்சரிசி வச்சு அதில் 1 ரூபா காயின்ஸை வச்சு அன்னபூர்ணி தாயாரை வச்சுக்கிறணும். அடுத்து ஒரு தட்டில் அம்மி, ஆட்டுக்கல் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அது சாமி முன்னாடி படைக்கிறது ரொம்பவே விசேஷம். கனிகாணுதல்ங்கிற நிகழ்வுலேயே வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறது என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்ணாடி.
ஒரு கண்ணாடி வாங்கணும். உங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு புது கண்ணாடி வாங்கிக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு கண்ணாடி வாங்கி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு உங்கள் வீட்டில் ஒரு நகை இருந்தது அப்படின்னா அந்த கண்ணாடிக்கு அந்த நகையை போடணும். நகையை போட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வெள்ளித்தட்டில் வந்து பணம் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து பித்தளை தட்டு இருந்தால் வச்சுங்க. சில்வர் நம்ம பூஜைக்கு எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு தட்டில் வந்து பணம் வச்சு அது நடுவில் வந்து காயின்ஸோட சவுண்டு வந்து சாமிக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்து 1 ரூபாய் நாணயங்கள் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிறத நிறையா வச்சுக்கோங்க. 108 காயின்ஸ் இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதில் வந்து வெள்ளி சிலையை வச்சுட்டு சாமிக்கு பிடிச்ச வெள்ளைப்பூ இதுகளை வச்சுக்கிறணும்.
அடுத்து ஒரு தட்டில் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துருப்போம் இல்லையா, சித்திரை வருட பிறப்புக்கு, அந்த துணிமணிகளை வச்சு அதில் வந்து வெத்தலை பாக்கு பூவு, அன்றைக்கி நம்ம எடுத்த நகை இல்லையா, வெள்ளி பொருட்கள் இருந்தால் வெள்ளி பொருட்கள், தங்க காசு, வெள்ளி காசு, இந்த மாதிரி பொருட்களை வச்சு சாமிக்கு பிடித்த மருதாணி, வளையல், தாலிக்கயிறு இது எல்லாத்தையுமே வைக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு மஞ்சள் ரெண்டையும் வாங்கி வச்சுக்கிறணும். அது ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சது இந்த உப்பு மஞ்சளும். அது நம்ம வீட்டில் நிறையா இருக்கிறதே ரொம்ப செல்வாக்கியம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம ஒரு விசேஷமான தினங்களில் வந்து உப்பு மஞ்சள் வாங்கி வச்சு சாமி வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதையும் நம்ம வச்சுக்கிறணும். கோமதி சக்கரம் இருந்தால் அதை நீங்கள் வந்து ஒரு சிகப்பு துணியில் ஒரு பித்தளை தட்டு அடியில் வச்சு அதை வச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. இது வந்து சாமிக்கு ரொம்பவே பிடிச்சது.
சித்திரை முதல் நாளில் வந்து அதிகாலை நம்ம எந்திரிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்கள எழுப்பி கண்ணை மூடி கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணாடியில் வந்து பணம், நகை இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க வைக்கணும் பிள்ளைங்களை. அப்படி பார்க்க வைக்கிறது ரொம்பவே விசேஷமானது. அடுத்து குழந்தைகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி நம்ம கையில் இருக்கிற பணங்களை வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. மறுநாள் வந்து 14ஆம் தேதி வந்துடுது சித்திரை மாதம். அப்போ அன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எப்போதும் பண்ணுற மாதிரி உணவு படைக்காமல் அறுசுவையும் கலந்து உணவு சமைக்கணும். அறுசுவையும் கலந்த உணவை வந்து சாமிக்கு படைச்சிட்டு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து நம்ம சாப்பிடணும். காகத்துக்கு முக்கியமாக வச்சுருங்க சாப்பாட்டை.
அறுசுவையும் கலந்ததுதே நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தே நம்ம வந்து சித்திரை முதல் நாளில் வந்து எல்லா வகையான உணவையும் நம்ம சமைக்கிறது. எதுக்காக? இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு இது எல்லாமே கலந்து இருக்கிறதே நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து அறுசுவையும் சமைக்கிறோம். இந்த புத்தாண்டு தினத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நல்ல கல்வியை பெற்று வாழ வாழ்த்துகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.